வெள்ளி கொம்பன் விநாயகனே வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா யானை முகனே விநாயகனே. அகமும் புறமும் இருப்பவனே, அடியார்கள் துயர் துடைப்பவனே, ஆற்றோரத்திலும் குளக்கரைதனிலும் அமர்ந்தர சாட்சி புரிபவனே. வெள்ளி கொம்பன் விநாயகனே வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா யானை முகனே விநாயகனே. ஓங்கார பொருளின் தத்துவமே உள்ளத்திலே குடி கொண்டவனே, உன் புகழ் பாடும் பக்தர்கள் குறையை உடனடியாக தீர்ப்பவனே. வெள்ளி கொம்பன் விநாயகனே வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா யானை முகனே விநாயகனே.